ஹாய் கைஸ், நம்மளோட டாபிக் என்னென்னா pressure relief valve and pressure reducing valve. இந்த ரெண்டு வால்வோட டிஃப்ரெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First pressure reducing valve and pressure relief valve. இந்த ரெண்டுத்தோட மெயின் ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன, இந்த ரெண்டுமே ஒரு சேஃப்டி வால்வ் தான். ஓகேங்களா, நம்ம சிஸ்டத்தோட pressure அதிகமாகணும் அதிகமாகும்போது அந்த ப்ரெஷரை வந்து ஒன்று கட் பண்ணிடும், இல்லைனா அந்த ஆயிலை வந்து டோட்டலாக டேங்க் அனுப்பிடும். ஓகேங்களா, இப்படி பண்ணுறது மூலமாட்டு நம்ம வால்வை வந்து சேஃபாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா, அதுக்காக தான் இந்த வால்வை நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். இந்த வால்வோட இந்த ரெண்டு வால்வுக்கும் கொஞ்சம் சின்னதாக தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா, இந்த டிஃப்ரெண்ட்டாக வாங்க அதையும் பார்த்துடலாம். pressure relief valve இது எப்போதுமே க்ளோஸ் கண்டிஷனில் தான் இருக்கும். ஓகேங்களா, இந்த பி லைனுங்கிறது வந்து பம்போட கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய லைனு, டி வந்து நேராக டேங்கில் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா, நம்ம செட் பண்ணி இதோட இப்போ ஒரு pressure வந்து ஃபார்ட்டி பார் அப்படின்னு செட் பண்ணி வச்சுருக்கோம்னா இந்த ஃபார்ட்டி பார் இந்த லைனில் ரீச் ஆகிறது வரைக்கும் இது நார்மலி க்ளோஸில் தான் இருக்கும். ஓகேங்களா, எப்போ pressure அதிகமாகுதோ அப்போ இந்த பைலட் லைன் வழியாட்டு ஆயில் உள்ள வந்து இந்த ஆரோ பிடிச்சி புஷ் பண்ணிடும். புஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த அதிகப்படியான ஆயில் வந்து இந்த டீ வழியாட்டு டேங்குக்கு போயிடும். டீ வழி மீன்ஸ் இந்த டேங்க் லைன் வழியோட டேங்க்கு போயிடும். ஓகேங்களா, எப்போ இந்த இடத்துல pressure ரிடியூஸ் ஆகுதோ அப்போ வந்து இந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் மூலமாட்டு அது மறுபடியும் க்ளோஸ் பொசிஷனுக்கு போயிடும். ஓகேங்களா, ஆயில் வரும் நார்மலாக இது எப்போதுமே இன்சி, அதாவது நார்மலி க்ளோஸ் பொசிஷன். ஓகேவா, ஆயில் அதிகமாகும் போது நார்மலி ஓப்பன் ஆகுது, ஆயிலோட pressure கம்மியானதோட மறுபடியும் நார்மலி க்ளோஸ் பொசிஷனுக்கு வந்துடுது. ஓகேங்களா, அதோட த்ரீ டி டயக்ராம் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா, நார்மலாக இந்த ஏரியா வந்து பம்போட கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்க்ரூ. நமக்கு எவ்வளோ ரிலீஃப் வேணும், எவ்வளோ பார் செட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது வந்து இந்த ஏரியாவில் தான். இதை நம்ம டைட் பண்ண டைட் பண்ணால் இதோட pressure வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். லூஸ் பண்ண லூஸ் பண்ணால் அதோட pressure வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா, நம்ம அதில் அந்த அரௌண்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதான் இது இந்த பப்பட்டு, இந்த பப்பட் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த வால் இது. ஓகேங்களா, இது நார்மலாக எப்பவும் க்ளோஸில் இருக்கும். இந்த வழியாட்டு ஆயில் உள்ளே வரும். நம்ம செட் பண்ணி வச்சுக்க ஒரு ஃபோர்ட்டி பார் செட் பண்ணி வச்சுருக்கிறோன்னா அதை விட அதிகமாகும் போது ஆயில் வந்து இந்த பப்பட்டை பிடிச்சி மேலே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த டேங்க் லைன் வழியாட்டு டேங்குக்கு போயிடும். ஓகேங்களா, அடுத்தது இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அதை வந்து உங்களுக்கு ரன்னிங் வீடியோலையும் போட்டு காட்டுறேன். ரிலீஃப் வால்வ். ஓகேங்களா, நம்ம இந்த ரிலீஃப் வால்வோட pressure பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பார் செட் பண்ணியிருக்கோம். இந்த பம்போட ரிலீஃப் pressure பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பார் செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நான் அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன். அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பம்போட அவுட்புட் வந்து நமக்கு அறுபது பார் இருக்குது. ரிலீஃபோட pressure வந்து fifty five fifty five bar இருக்குது. ஓகேங்களா? நமக்கு pressure அதிகமானதோட இந்த பைலட் லைன் வழியாட்ட ஆயில் இங்கே வந்து இந்த ஸ்பூலை பிடிச்சி புஷ் பண்ணி வச்சுக்கிறது. புஷ் பண்ணி வைக்கும்போது அதிகப்படியான ஆயிலை வந்து இது நேராக டேங்குக்கு அனுப்புது. ஓகேங்களா? இனி pressure reducing valve பற்றி பார்த்துடலாம். pressure reducing valve. ஓகேங்களா? pressure reducing valve வந்து நார்மலி ஓப்பன் வால்வ். ஓகேங்களா? இது எப்போதுமே ஓப்பன் பொசிஷனில் தான் இருக்கும். பி போர்ட்டுங்கிறது வந்து நம்ம நார்மலாக pressure லைனில் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது. இதை ஏ போர்ட் வந்து ஆப்போசிட் சைடில் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது. ஓகேங்களா? இப்போ பம்போட pressure லேருந்து அதிகப்படியான இப்போ நம்ம செட் பண்ணி வச்சிருக்க pressure ஐ விட இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு நாற்பது பார் இது அதே மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம்னா நம்மளோட pressure நாற்பதை விட அதிகமாகிடுச்சுன்னா இந்த பைப் லைன் வழியாட்டு ஆயில் இங்கே வந்து இதை பிடிச்சி புஷ் பண்ணி வச்சுக்கிடும். ஓகேங்களா? புஷ் பண்ணி வைக்கும்போது என்ன ஆகும்னா பி போர்ட்லேருந்து ஏ போர்ட்டுக்கு போகக்கூடிய ஆயில் வந்து டோட்டலாக கட் ஆயிரும். ஓகேங்களா? எப்போ நமக்கு இங்கே pressure அதிகமாக வருதோ, சி pressure கம்மியாகுதோ அப்போ வந்து இந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் மூலமாட்டு இந்த ஆரோவை வந்து பிடிச்சி மறுபடியும் பிடிச்சி நார்மலி ஓப்பனுக்காக மாற்றிடும். அப்போ வந்து மறுபடியும் ஆயில் இங்கே போகும். ஓகேங்களா? ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சப்போஸ் புரியலைன்னா மறுபடியும் வீடியோ ரீவைண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இதோட த்ரீ டி டயக்ராம் பார்த்தீங்கன்னா இன்னும் இப்படி தான் இருக்கும். இதுதான் அதான் அட்ஜஸ்டிங் ஸ்க்ரூ. ஓகேங்களா? நம்ம இதில் அங்கே பி போட்டுன்னு பார்த்தோம், பின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? அதான் இந்த இடத்துல சின்னு கொடுத்துருக்காங்க. டிங்கிறது வந்து அங்கே ஏ போட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? நார்மலாக ஆயில் இந்தால வந்து இப்படி நேராக வந்து இங்கே நேராக போகும். ஓகேங்களா? அதாவது பி போர்ட்லேருந்து சி போர்ட்லேருந்து டி போர்ட்டுக்கு ஆயில் போகுது. ஓகேங்களா? இப்போ சப்போஸ் pressure அதிகமாயிட்டு அப்படின்னா ஃபோர்ட்டி பாரோட அதிகமாகுதுன்னா இந்த பைலட் லைன் வழியாட்டு ஆயில் உள்ள வந்து இந்த ஸ்க்ரூவில் பிடிச்சி புஷ் பண்ணி மேலே வச்சுக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்போ நமக்கு இந்த ஆயில் அதிகமாக வருதோ அப்போ வந்து இந்த வழியாட்டு ஆயில் இங்கே உள்ள வந்து இந்த ஸ்க்ரூவில் பிடிச்சி மேலே புஷ் பண்ண தொடங்கிடும். நாற்பது பாரோட அதிகமாக நாற்பது பார்லாம் ரீச் ஆகிட்டுனா இது ஃபுல்லாக புஷ் பண்ணி வச்சுட்டு ஆயிலை வந்து இங்கேருந்து இங்கே போக விடாது. ஓகேங்களா? இதுதான் pressure reducing வால்வோட ஒர்க்கிங். ஓகேங்களா? இதான் நம்மளோட அனிமேஷனில் பார்த்துடலாம். இது நம்மளோட pressure relief valve. ஓகேங்களா? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேருந்து ஏ போர்ட்டில் நான் கனெக்டில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நார்மலாக ஓப்பன் கண்டிஷனில் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம இங்கே செட் பண்ணி வச்சுருக்க பாரை விட எங்கே அதிகமாகிடுச்சுன்னா இப்போ நம்ம இதோட செட் பண்ணி வச்சுருக்க பார் வந்து பத்து பார் வச்சுருக்கோம், டென் பார் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த டென் பாரை விட அதிகமாக ஆயில் pressure வந்துச்சுன்னா இந்த பைலட் லைன் வழியாட்டு ஆயில் இங்கே வந்து இந்த பூலை பிடிச்சி புஷ் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ நான் அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்த்துக்கிடுங்க.
ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் pressure வந்து இதில் வந்து இந்த ஏரியாக்குள்ள மட்டும்தான் நிற்குது. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து டென் பாரை விட அதிகமான உடனே இந்த பைலட் லைன் வழியாக வந்து வந்த ஆயில் வந்து இந்த ஸ்க்ரூவில் பிடிச்சி இங்கே புஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல எப்போ pressure குறையுதோ அப்போ வந்து இந்த ஸ்க்ரூவில் வந்து மூவ்மெண்ட் ஆகும். பாருங்களா, இப்போ காயில பிக் பண்ணுறேன் பார்த்தீங்களா? அந்த இடத்துல pressure குறைஞ்சதோட இந்த ஸ்பூல் வந்து இங்கே வந்து நெக்ஸ்ட் ஸ்டேட் ஆகிட்டு. ஓகேங்களா? இன்னும் வீடியோவை ஸ்லோ பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ காயில் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஆற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே pressure கம்மியாக இருந்ததோட மறுபடியும் ஆயில் பூ அலோவ் பண்ணுது. இங்கே மறுபடியும் இங்கே pressure அதிகமான உடனே அந்த வால்வு மொத்தமாக கட் பண்ணி வச்சிருது. ஓகேங்களா? இதுதான் pressure reducing வால்வோட ஒர்க்கிங். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க இந்த ரெண்டுத்தோட டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ சப்போஸ் புரியலைன்னா மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.